Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான banana smoothie எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு பனா ஒரு மூணு ஏலக்கி வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு பேரிச்சம் பழம் எடுத்து இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுடர் எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் பொடி எப்படி வீட்டிலேயே நம்ம செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த நட்ஸ் பவுடர் பவுடர்லேயே ஏலக்காலாம் கூட போட்டு அரைச்சிருக்கிறேன். அதனால நம்ம ஏலக்காலாம் எதுவும் போட தேவையில்ல. ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னாக்கா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சூப்பராக அரைச்சாச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான banana smoothie ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மேலே டாப்பிங்காக கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்லா வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.